உங்களோட கோழிகளுக்கும் கோழி குஞ்சுகளுக்கும் என்னதான் விலை உயர்ந்த கம்பெனி தீவனங்களை நீங்கள் வாங்கி கொடுத்தாலும்
இந்த குப்பையில் இருக்கிற புழு பூச்சிகளை சாப்பிட்டு கிடைக்கிற சத்துக்கு ஈடே ஆகாதுங்க. அதுவும் எந்த ஒரு செலவுமே இல்லாமல்.
நீங்கள் கோழி பண்ணை வச்சுருக்கீங்க, அது கூடவே சேர்த்து மாடுகளும் வச்சுருக்கீங்க அப்படின்னா செலவே இல்லாமல் கோழிகளுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான தீவனத்தை நீங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். நீங்கள் மாடு போடுற சாணைகளை இந்த மாதிரி கும்பலாக ஒரு இடத்துல கொட்டி வச்சிங்கன்னா மட்டும் போதும், அதுவே தானாக புழுவெல்லாம் உற்பத்தி ஆகிடும்.
நீங்கள் ஆனால்
இந்த மாதிரி ஒரே இடத்துல எல்லா சாணத்தையும் நீங்கள் கொட்டாதீங்க, ஒரு நாலஞ்சு இடமா பிரித்து கொட்டுங்க.
அதில்
அதில் ஒரு இடத்த மட்டும் ஓப்பன் வைங்க, மற்ற இடத்த நீங்கள் முள்வேலி போட்டோ இல்லை வந்து ஷேட் நெட் போட்டோ மூடி வச்சிருங்க. ஒரு வாரம் பத்து நாள்லேயே அதில் புழு பூச்சி எல்லாமே உருவாயிடும்.
ஒரு
கோழிகள் வந்து நாலஞ்சு நாள் வரைக்கும் அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும். ஒரு நாலு நாள் கழிச்சு இன்னொரு இடத்த ஓப்பன் பண்ணுங்க. இந்த மாதிரி ரொட்டேஷனாக யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல சாப்பிட்ட இடத்த மறுபடியும் ஷேட் நெட்டோ இல்லை முள்வேலியோ போட்டு மூடி. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா செலவே இல்லாமல் கோழிகளுக்கு ஆரோக்கியமான உணவை நீங்கள் போடலாம்.
இருங்க
தீவன செலவையும் ரொம்பவே கம்மி பண்ணலாம். இதெல்லாம் நிறைய கோழி வச்சிருக்கிறவங்களுக்கு சாத்தியமாகாது.
இதெல்லாம்.
கொஞ்சமாக ஒரு இருபது முப்பது கோழிங்க வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது சாத்தியமே.